அனைவருக்கும் வணக்கம். mayilosai YouTube channel இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும். இப்போ வந்து தென்காசி மாவட்டம் sankarankovil தாலுகா. இப்போ நான் வந்து sankarankovil பக்கத்தில் செந்தட்டியாரம்புதூர் என்ற கிராமத்தில் நான் வந்து 12ஆம் வகுப்பு தான் படிக்கேன். 12ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இது வந்து சிறிய தொழில் மாதிரி நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். mulaippari வளர்க்க, கும்மிப்பாட்டு படிக்க, வில்லுப்பாட்டு படிக்க, உங்கள் திருவிழாக்கள் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் எங்களை அழைங்க. என்னுடைய மொபைல் நம்பர் வந்து 9080085486. இதான் எங்களுடைய தொலைபேசி எண். எங்களுக்கு mayilosai YouTube சேனலில் வந்து வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சீதாதேவி வளர்த்தவில்லை
சீதாதேவி வளர்த்த புள்ள
அவ செல்ல மகன் கருப்பசாமி,
அவன் செல்ல மகன் கருப்பசாமி,
அப்படியே செல்ல மகன் கருப்பசாமி,
என் செல்ல மகன் கருப்பசாமி
அவன் கரூரிய பிறந்ததால
யாரு உருகி பிறந்ததால
என் காவக்காரன் கருப்பசாமி,
என் காவக்காரன் கருப்பசாமி,
என் காவக்காரன் கருப்பசாமி,
என் காவக்காரன் கருப்பசாமி
ஏ வாரானே கருப்பசாமி,
ஏ வாரானே கருப்பசாமி,
அவன் ஈக்கி கப்பி வேட்டிடுத்தி
ஏ இபி கப்பி வேட்டுடுத்தி
அவன் வெள்ள நல்ல குதிரையில
ஏ வெள்ள நல்ல குதிரையில
அவன் வீச்சருவா கையெடுத்து
ஏ வீச்சருவா கையில் எடுத்து
ஆடுவதானே பாடுவதானே
ஏன் ஆடுதானே பாடுதானே
அவன் ஆடி வாரான் கருப்பசாமி.
ஆடி வரான் கருப்பசாமி,
வாத்தோரம் இருப்பறையா
யாத்தோரம் இருப்பறையா ஆட்டம் நட்டம் பாப்பாரையா,
ஆட்ட நோட்டம் பார்ப்பறையா அவன் குப்பையில பிறந்த மகன்,
அம்பாரியில பிறந்த மவன்,
குப்பையில பிறந்த மகன்
அம்பாயில பிறந்த மவன்
கருப்பசாமி வேறு பெற்றவன்.
கருப்பசாமி பேர் பெற்றவன்,
யானை பந்தம் ஒரு கையில,
யானை பந்தம் ஒரு கையில,
ஏ அடுக்கு தடிய ஒரு கையில,
ஏ அடுக்கு தடி மறு கையில,
ஏ சல்லடம்மா குள்ளாவா
ஏ சல்லடமா குள்ளாவா உனக்கு 5 மணி மல்லையம்மா, யானைகள் ஒரு சல்லடமா,
உனக்கு 5 மணி வல்லையம்மா, ஏ அரையல்லொரு சல்லடம்மா, ஏ சல்லாடம்மா குள்ளாவா,
ஏ சல்லடமா குள்ளாவா,
ஏ ஆடி வாரான் கருப்பசாமி.
ஏ ஆடி வரான் கருப்பசாமி, ஏ வேலையான வேலையா, ஏ வேலையான வேலையா, ஏ விளையாடு நேரமையா, ஏ பாடுங்கம்மா ஒரு குலவ, ஏ கருப்பசாமி ஓடி வாரா, ஏ வீசருவா கைப்பிடிச்சு ஏ வீதியெல்லாம் ஓடி வாரா, ஆடுதானே கருப்பசாமி, ஏ கருப்பசாமி வாசலில ஏ கலகலன்னு ஒரு குலவ, ஏ மையான ஈஸ்வரியே, ஏ வல்லவனி நாயகியே, ஏ முள்ளு முறிஞ்சிடாம ஏ முறிய சாம வேலையில யாரு எல்லாருமே ஏ நல்லா வருது கட்டி ஏ கருங்கத்தை சிங்கிலிட்டு யாருதானே கருப்பசாமி, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ போட்ட வாயும் பூச்சரிய ஏ சீதா தேவி வளர்த்த புள்ள ஏ செல்ல பிள்ளை ஓடி வாரா ஏ 7 மணி வெள்ளையம்மா ஏ இடையில ஒரு சல்லடமா ஏ சல்லடமா குள்ளாவா அவன் கருவுரிய பிரதமவன் என் காவக்காரன் கருப்பசாமி என் மோகினியா அச்சாரமா என் முன்னிருந்த சன்னதியில என் பிரம்மதேவ அச்சாரமா என் முன்பிருந்த சன்னதியில என் பிரம்மதேவ அச்சாரமா என் வலதுபுறம் சன்னதியில என் வாய்ப்புடைய அச்சாரமா என் ஈஸ்வரியே என் தாயே என் வேலையான வேலையம்மா என் விளையாடும் நேரமம்மா ஏ எங்க ஐயா வாடுதாரு ஆடுதாரு பாடுதாரு ஆவேசத்தை போடுதாரு ஆடுதாரு பாடுதாரு என் பேச்சியவ முன்ன விட்டு என் மகனான முன்ன விட்டு என் காவக்காரன் கருப்பசாமி என் கருவறைக்கு பிறந்ததால என் கருப்பசாமி ஓடி வாரான் புதூர் எல்லையில எங்க ஐயா கருப்பசாமி என் முத்தையா கருப்பசாமி என் அண்ணன் தம்பி 2 பேரும் என் முன்ன ஓடி வருவையில என் போடுங்கம்மா ஒரு குலவ
ஏ வேலையான வேலையா, ஏ வேலையான வேலையா, நீ விளையாடும் நேரம் ஐயா. ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ கருப்பசாமி ஓடி வாரான், அவன் வீச்சருவா கை பிடித்து அவன் வீதியெல்லாம் ஓடி வாரான். ஏ ஆடுறானே கருப்பசாமி, ஏ கருப்பசாமி வாசலில் ஏ கலகலன்னு ஒரு குலவ, ஏ யாயான ஈஸ்வரியே, ஏ ஏகவல்லி நாயகியே, ஏ முள்ளு நல்லா முறிஞ்சிடாம ஏ சரிசாம வேலையில ஏ ஆடுறாரா எல்லாருமே, ஏ கச்ச நல்லா வரைஞ்சு கட்டி கருங்கச்சா சுங்கிலிட்டு ஏ ஆடுறானே கருப்பசாமி. இவன் போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ போட்டவாயி சீதாதேவி வளர்த்த பிள்ளை என் செல்ல பிள்ளை ஓடி வாரா உனக்கு 7 மணி வல்லையம்மா இடையில ஒரு சல்லடமா சல்லடமா குள்ளாவா அவ கரூருகி பிறந்த மகன் என் காவக்காரன் கருப்பசாமி மோகினி ஆச்சாரமா என் முன்பிலிருந்த சன்னதியில பிரம்மதேவ ஆச்சாரமா முன்பிலிருந்த சன்னதியில பிரம்மதேவ ஆச்சாரமா ஏ வலது ஊர் சுங்காலியில ஏ வாயுதேவன் அச்சாரமா ஏ ஈஸ்வரியே என் தாயே ஏ வேலையான வேலையம்மா ஏ விளையாடும் நேரம் அம்மா ஏ எங்களையும் ஆடுதாரே ஏ ஆடுதாரே பாடுதாரே ஆவேசத்தம் போடுதாரே ஏ ஆடுதாரே பாடுதாரே அவ பேச்சி அம்மால முன்னா விட்டு அவ மகனாக பின்னா விட்டு என் காவக்காரன் கருப்புசாமி கரூருகி பிறந்ததாக கருப்பசாமி ஓடி வாரான். என் புதூர் எல்லையில அவ முத்தையா கருப்பசாமி என் முத்தையா கருப்பசாமி என் அண்ணன் தம்பி 2 பேரும் ஏ ஒன்னா ஓடி வருகையில போடுங்கம்மா ஒரு உழவ ஏ ஆடி விளையாடூரா கருப்பசாமி ஓடி விளையாடூரா
அவன் ஆடி விளையாடுறான் கருப்பசாமி ஓடி விளையாடுறான்.
நீ ஆடி விளையாடூரா கருப்பசாமி ஓடி விளையாடூரா
அவன் ஆடி விளையாடுறான் கருப்பசாமி ஓடி விளையாடுறான்.
நீ வெள்ள நல்ல குதிரையில விச்சருவா கையிலேந்தி வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையிலேந்தி விளையாட வரான் ஐயா ஆடி விளையாடூரா
ஓ கருப்பசாமி ஓடி விளையாடி வா, ஆடி விளையாடி வா, கருப்பசாமி ஓடி விளையாடி வா.
ஆடுதாரே பாடுதாரே ஆவேசத்தம் போடுதாரே ஏ தாயான கருப்பசாமி ஏ ஓடி வர ஆடி வர ஏ நல்வாக்கு சொல்ல வரா ஏ பாடுதானே ஆடுதானே ஏ வில்லு பாட்டு சத்தம் கேட்டு ஏ வாரானே கருப்பசாமி.
ஆடுதாரு பாடுதாரு ஏ ஆவேசத்தை போடுதாரு ஏ மாயான கருப்பசாமி என் ஓடி வர ஆடி வர ஏ வாடு சொல்லுக்கார ஆடுதாரு பாடுதாரு என் குடும்பத்தாரு சத்தம் கேட்டு ஏ வாரானே கருப்பசாமி.